இந்த மிஷின்குள்ள நம்ம கையை விட்டோம்னா நம்ம ரத்தத்தை எடுத்து அதுல இருந்து நம்மளோட இறப்பு எப்ப வரப்போகுதுன்னு சொல்லும். இந்த பொண்ணுக்கு ஓல்ட் ஏஜ்னு வந்திருக்கு. அப்ப நான் வயசாகி தான் சாக போறேன். இந்த பொண்ணு சந்தோஷமா போயிட்டு இருந்தா ஒரு வயசான தாத்தா ஓட்டிட்டு இருந்த கார்ல இடிச்சு செத்து போயிட்டா. இந்த பையனுக்கு ஹாட் கேர்ள்னு வந்திருக்கு. அப்ப பொண்ணுங்க பக்கத்துல போக கூடாதுன்னு இந்த பையன் முடிவு பண்றான். ஒரு நாள் இந்த பையன் பீச்ல உட்காந்துருக்கும் போது ஒரு அழகான பொண்ணு வந்து எனக்கு சன்ஸ்கிரீன் போட்டு வர்றியான்னு கேக்குது. இந்த பையனுக்கு ஆசையா தான் இருக்கு. ஆனா பொண்ணாலதான் சாவுன்னு அந்த மிஷின் சொல்லியிருக்குல்ல, அதனால இந்த பையன் அவாய்ட் பண்ணிட்டு எழுந்து போறான். ஆனா பார்த்து தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டே ஒரு பொண்ணு வந்து இவனையும் சாகடிச்சிட்டா.
அந்த நேரம்
இந்த பையனுக்கு பேராஷூட் ஃபெயிலியர்னால சாவு வரும்னு அந்த மிஷின் சொல்லுது. இனிமேல் வாழ்க்கையில பேராஷூட்கே நம்ம போக கூடாதுன்னு முடிவு பண்றான். ஆனா இவன் நேரத்தை பாருங்க, ஒரு பேராஷூட் ஃபெயிலியர் ஆகி வந்து இவன் மேல விழுந்து செத்து போயிட்டான். அடுத்ததான் இந்த ஆளுக்கு பாருங்க, கரடியால தான் சாவுன்னு இருக்கு. அதனால இந்த ஆளு கரடி உருவத்துல இருக்க எதையுமே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. ஒரு டைமுக்கு மேல வெக்ஸான இவர் என்னடா கரடி கரடின்னு பயந்துகிட்டு நாமளே டைரக்டா போய் ஒரு கரடியை பிடிச்சு சாவடிச்சலான்னு ரெடியா காட்டுக்குள்ள வராரு. ஆனா கரடியால இவருக்கு எந்த ஆபத்து வரல. அப்ப அந்த மிஷின் போய் தான் சொல்லியிருக்கு போல, நம்ம தான் தேவையில்லாம பயந்துட்டு இருக்கோம்னு இவர் சொல்லிட்டு இருக்கும் போது இவரோட டஸ்ட்பின்ல இருந்து வந்த கரடி இவரை ஒரேடியா போட்டு தள்ளிருச்சு.